மாட்டி அதுக்காக தான் நான் சேருக்காக தான் நினச்சேன் கொடுக்க மாட்டாங்க வெளியேன்னு சொன்னாங்களா அதனால கேட்குறேன்.
பாதுகாப்போம் பாதுகாப்போம்
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
இந்திய சுதந்திரம் பாதுகாப்போம்.
இந்திய சுதந்திரம் பாதுகாப்போம்
பாதுகாப்போம் பாதுகாப்போம்
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தில்
அரசியல் அமைப்பு சட்டத்தில்
சொல்லப்பட்ட கடமைகளை
சொல்லப்பட்ட கடமைகளை
பாதுகாப்போம் பாதுகாப்போம்
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம்
மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம்.
ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம்.
ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம்.
ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம்.
ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம்.
சுதந்திர ஜனநாயக
ஒரு அப்படியே அப்படியே வீடியோ தான்
சுதந்திர ஜனநாயக
சோசலிச குடியரசு.
சோசலிச குடியரசு.
மதசார்பற்ற குடியரசு.
மதசார்பற்ற குடியரசு.
இந்திய குடியரசை.
இந்திய குடியரசை.
பாதுகாப்போம் பாதுகாப்போம்
பாதுகாப்போம் பாதுகாப்போம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க.
ஏங்க
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க.
ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாத.
ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாத.
ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாத.
ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாத.
சுரண்டல் இல்லா சமுதாயத்தை.
சுரண்டல் இல்லா சமுதாயத்தை.
படைத்திடுவோம் படைத்திடுவோம்.
படைத்திடுவோம் படைத்திடுவோம்.
அன்புள்ள தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக அந்நிய ஏகாதிபத்தியத்திடம் அடிமைப்பட்டு கிடந்த இந்திய நாடு விடுதலை அடைந்தது. இந்த விடுதலை போராட்டத்தில் எண்ணற்ற மக்களுடைய தியாகங்களாலும் உயிரிழப்பாலும் சிறை கொடுமைகளாலும் அனுபவித்து இந்த விடுதலையை ஒரு சமதர்ம சோசலிச குடியரசாகவும் அனைவருக்கும் அனைத்தும் கிடைப்பதற்கான உறுதிமொழியோடு நமது நாடு விடுதலை அடைந்தது.
இப்படி இல்லைங்க இன்னும் கிட்ட போங்க, இன்னும் கிட்ட போங்க.
இந்த விடுதலை தியாகத்திலும் போராட்ட வரலாற்றிலும் கம்யூனிஸ்டுகளுடைய பங்கு மகத்தானது. விடுதலைக்கு பின்னரும் இந்திய நாடு ஒரு சமூக கலாச்சார பொருளாதார கட்டமைப்பில் உருவாவதற்கு கம்யூனிஸ்டுகள் கணிசமான பங்களிப்பை செய்திருக்கின்றனர்.
சார் இப்படி வாங்க. தம்பி, நீ தான் அப்படி போ, அப்படி போய் நில்லு
இந்த விடுதலை நாள் விழாவை கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கம்யூனிஸ்டுகளும் கொண்டாடுவது மிகச் சிறப்புமிக்கது. இந்த விடுதலை நாளில் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு உயிர் நீத்த தியாகிகளுக்கும் தோழர்களுக்கும் அவருடைய அந்த தியாகத்தையும் தியாக வரலாற்றையும் நாம் நினைவு கூர்வோம்.
அப்படியே நிற்கிறேன் ஒரு ஃபோட்டோ எடு.
வீடியோ மோட்ல
விடுதலை நாளில் பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.
ஓகே.
ஓகே.